நிகழும் வைகாசி மாதம் 4ஆம் நாள் மே மாதம் 18ஆம் தேதி ராகுகேது பெயர்ச்சி நடக்கிறது. ராகுவானப்பட்டவர் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த ராகுகேது பெயர்ச்சியானது தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த அளவு பயன்பட போகிறது, எந்த அளவு அவர்களுக்கு வாழ்க்கையை உயர்த்தப் போகிறது, வருமானத்தை ஈட்டப் போகிறது என்று பார்ப்போம். முதலில் கிரக நிலைகளை பார்த்து விடுவோம். ராகு கும்பராசியிலும் கேது சிம்மராசியிலும் இருக்கிறார்கள். கடகராசியில் செவ்வாய் இருக்கிறார். இன்றும் 4 நாட்களில் அங்கிருந்து பெயர்ச்சி அடைந்து சிம்மராசியில் இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைகிறார். குரு மிதுனராசியிலும் சூரியன் ரிஷபராசியிலும் புதன் மேஷராசியிலும் சனியும் சுக்கிரனும் மீனராசியிலும் சஞ்சரிக்கிறார்கள். இந்த ராகுகேது பெயர்ச்சியானது அடுத்த 1.5 வருடத்திற்கு இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எவ்வாறு செயல்பட போகிறது என்று பார்ப்போம். இவர்கள் அதற்கு தகுந்தாற்போல் எவ்வாறு என்ன செய்ய போகிறார்கள் என்பதையும் பார்ப்போம். தனுசு ராசியை பொறுத்தவரை 3ஆம் இடத்தில் ராகு, 9ஆம் இடத்தில் கேது. தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு பகவான், பாக்கியஸ்தானத்தில் கேது, 4ஆம் இடத்தில் சனி, 7ஆம் இடத்தில் குரு. குரு பகவான் ஜென்மராசியை பார்வையிடுகிறார். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஜென்மராசியை பார்வையிடுகிறார். 3இல் இருக்கக்கூடிய கேது ஜென்மராசியை பார்வையிடுகிறார். இவ்வாறாக பல கிரகங்கள் ஜென்மராசியை பார்வையிடுகிறது. என்ன நடக்கும்? சற்று தொல்லைகள் சற்று அதிகமாக இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. பிரச்சனைகளும் சற்று அதிகமாக இருக்கும். பொருளாதார பிரச்சனைகள் கூடி வரும். தொழிலில் இருந்த மந்த நிலைமை விலகிவிடும். அது ஒரு நல்ல விஷயம். பொருளாதார நிலை மேம்படும். தொழிலில் மாற்றங்களும் ஏற்றங்களும் நடைபெறும். இருக்கக்கூடிய இடம் மாறக்கூடிய சூழ்நிலை வந்துவிடலாம். இருக்கக்கூடிய வீடு கூட மாற்ற வேண்டிய சந்தர்ப்பம் வந்துவிடலாம். மூன்றில் இருக்கக்கூடிய கேது ஜென்மராசியை பார்ப்பதால் மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். சிம்மத்தில் இருக்கக்கூடிய ராகு 7ஆம் இடத்தை பார்க்கிறார்.
சுக்கிரன் ஆறாம் அதிபதி நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்று சனி பகவானுடன் சேர்வதால் சற்று உடல்நிலையில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்த அதிபதி சுக்கிரன் நான்கில் உச்சம், அவருடன் சனி பகவான் இணைகிறார். எனவே நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், தலைவலி, ஒற்றை தலைவலி, மயக்கம், லோ பிபி, ஹை பிபி இது போன்ற விஷயங்களில் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது தனுசு ராசிக்காரர்கள். அடுத்த ஒன்றை வருடத்திற்கு ஒன்பதில் இருக்கக்கூடிய கேதுவாகப்பட்டவர் ஏதாவது கர்மத்தை கொடுத்து விடலாம். தாய் தந்தையர் இவர்களில் யாரேனும் சற்று வயது மூத்தவர்களாக இருந்தால் கண்டத்தை கொடுத்து விடலாம். ஒன்பதில் இருக்கக்கூடிய கேது கோச்சார ரீதியாக தந்தைக்கு கண்டத்தை ஏற்படுத்தலாம். நான்காம் அதிபதி குரு ஏழாம் இடத்திலிருந்து ஜென்மராசியை பார்வையிடுவதாலும் பாக்கியஸ்தானத்தில் கேது அமர்ந்திருப்பதாலும் அடுத்த ஒன்றை வருடத்திற்கு கூட ஏதாவது ஒரு வகையில் கர்மம் செய்ய வேண்டிய கட்டாயம் வந்துவிடலாம். எனவே தங்களுடைய நெருங்கிய உறவினர்களாகிய தாய் தந்தையர், தாத்தா பாட்டி இது போன்ற வயதானவர்களுக்கு உடல்நிலையை பார்த்து கொள்ள வேண்டியது கட்டாயம். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு என்ன செய்வார் என்று கேட்டீர்களானால், தங்களுடைய வாழ்க்கை துணைவர் பெரிய அளவில் சுறுசுறுப்புடன் காணப்படுவார், பொருளாதார வசதியுடன் காணப்படுவார். அவர்களால் தங்களுக்கு பொருளாதார நிலை உயரும். அவர்கள் மூலமாக அவர்களுடைய வீட்டிலிருந்து தங்களுக்கு சொத்துக்களோ பணங்களோ வந்து சேர வேண்டிய கட்டாயம் வரலாம். நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் இரண்டு குடையவன் நான்காம் வீட்டில் இருப்பதனால் சொத்து சுகங்கள் வாங்க வேண்டிய கட்டாயம் வரலாம். சில பேர் நண்பர்களிடத்திலோ அல்லது உறவினரிடத்திலோ இருக்கக்கூடிய சொத்துக்களின் மேல் பணத்தை கொடுத்து அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டிய சூழ்நிலைகளும் வரலாம். இவ்வாறாக அனைவரிடமும் தொடர்புகள் நிரம்ப ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலை எடுத்துக்கொண்டோமானால் தாங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ உழைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு லாபம் வரும். உழைக்காவிட்டால் லாபம் வராது. அதே வேளையில் பொருளாதார நிலை எந்த சூழ்நிலையும் பெரிய அளவில் மந்த நிலைக்கு செல்லாது.
ஏனெனில் தங்களுடைய ராசியாதிபதி தனகாரகன் குருவாகப்பட்டவர் ஏழாம் பார்வையாக சரியாக தங்களுடைய ராசியை பார்க்கிறார். காலபுருஷ தத்துவப்படி தங்களுடைய ராசி பாக்யாதிபதி, பாக்கியஸ்தானம். எனவே பொருளாதார நிலை மேம்படும், பொருளாதார நிலை உயர்வுக்கு வரும். பொருளாதாரம் யாருடைய பணமாவது தங்கள் கையில் நடமாட்டத்திற்குடன் இருக்கும். பொருளாதார நிலை மிகவும் அருமையாக இருக்கிறது. ஆனால் 75% செலவாகக்கூடிய வாய்ப்புகளும் தெரிகிறது. சொத்து சுகங்களை மேம்படுத்துவது, சொத்து சுகங்களை சீர் செய்வது, வீட்டை மாற்றி கட்டுவது, வீட்டிற்காக செலவு செய்வது, புதிய இடம் வாங்குவது அல்லது புதிய வாங்கின இடத்தில் வீடு கட்டுவது, இது போன்ற சுப செலவுகள் வரலாம். தங்களுடைய வாழ்க்கை துணைவருக்காக சில செலவினங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை வரலாம். அல்லது தங்கள் வாழ்க்கை துணைவரின் உறவுகளுக்கு ஏதாவது உதவிகள் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். பொருளாதார உதவியோ அல்லது உடல் உதவியோ மன ரீதியான உதவியோ தாங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் வரலாம். தங்களுடைய தாய்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்த அதிபதி குரு ஏழாம் இடத்தில் இருப்பது, தங்களுடைய ராசியை பார்ப்பது மிகவும் நல்ல விஷயம். தங்களுடைய தாயாருக்கு உடல்நிலை சற்று சரியில்லாமல் இருந்தால் கூட தங்களுக்கு பேருதவியாக இருப்பார்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அதே வேளையில் உடல்நிலை மேம்படும். உடல்நிலையில் ஏதாவது சிக்கல்கள் இதற்கு முன் இருந்திருந்தால் கூட அது மேம்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அது ஜாதகத்தின்படி, அவரவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தின்படி தாய் தந்தையருக்கு கண்டம் வரலாம் அல்லது வராமல் இருக்கலாம். அவரவருடைய ஜாதகத்தில் பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் எந்த சாரத்தில் இருக்கிறார், நான்காம் அதிபதி குரு எந்த சாரத்தில் இருக்கிறாரோ அதற்கு தகுந்தாற்போல் தாய் தந்தையருக்கு கண்டங்கள் வரலாம் அல்லது வராமலும் இருக்கலாம். எது எப்படி பார்த்தாலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய மனதிற்கேற்றாற்போல் அனைத்து விஷயங்களும் நடக்கும் அடுத்த ஒன்றை வருடத்திற்கு. ஆனால் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றங்களை சந்தித்து கொள்ளுங்கள், பொருளாதார மேன்மையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், வியாபாரத்தை முன்னேற்றி கொள்ளுங்கள். வேலையில் இருந்தீர்களானால் வேலையில் முன்னேற்றம் வரலாம் அல்லது வேலையில் மாற்றம் வரலாம், அதையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். இவ்வாறாக அனைத்து நல்ல விஷயங்களும் கலந்து காணப்படுகிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. இருந்தாலும் தாங்கள் அனைத்தையுமே தொல்லைகளாக கருதுவதால் அவ்வாறு கருதாமல் அனைத்து விஷயங்களும் வாழ்க்கையில் வரக்கூடிய சில விஷயங்கள் அவ்வப்போது இது போன்ற கிரகநிலை மாற்றங்களால் ஏற்படும் என்பதை புரிந்து அனைத்து நல்ல விஷயங்களையும் அதற்கு தகுந்தாற்போல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். தங்களுக்கு ராசியாதிபதி குருவாக வருவதாலும் நான்காம் அதிபதி சுகஸ்தானாதிபதியும் குருவாக வருவதாலும் ஏழாம் இடத்தில் குரு அமர்ந்து தங்களுடைய ராசியை பார்ப்பதாலும் கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறை ஒரு 9 வாரத்திற்கு தங்கள் வீட்டருகே இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து வாருங்கள், மேன்மை பெறுவீர்கள். எந்த ஒரு சுப காரியத்தையும் வியாழக்கிழமை அன்று செய்யுங்கள், அது வெற்றிகரமாக முடியும், தங்களுக்கு சாதகமாக முடியும். எனவே இந்த ராகுகேது பயிற்சியானது மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் நன்மை பயக்கவே வந்திருக்கிறார்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆனால் மாற்றமும் ஏற்றமும் தவிர்க்க முடியாதது, முன்னேற்றமும் தவிர்க்க முடியாதது, கண்டிப்பாக வந்தே தீரும். பொருளாதார நிலை மேம்படும், குடும்பத்தில் சந்தோஷம் தாண்டவமாடும். ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், தாத்தா பாட்டி, இவ்வாறாக யாராவது இருந்தார்களானால் அவர்களுடைய உடல்நிலையை பார்த்து கொள்ளுங்கள், பராமரித்து கொள்ளுங்கள். மற்றபடி தங்களுடைய கணவன் மனைவி வாழ்க்கை அமோகமாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது. பெரிய அளவில் வெற்றி களிப்பில் இருப்பீர்கள் அடுத்த 1.5 வருடத்திற்கு. இந்த பலன்களுக்கு தகுந்தாற்போல் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு சந்தோஷத்தை பெறுவீர்கள் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். ராகுகேது பயிற்சி பலன்களை அதற்கு தக்கபடி புரிந்து அதற்கு தகுந்தாற்போல் தங்களை மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள் என்பதை இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். தனுசு ராசிக்காரர்கள் புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.